சிக்கன் சாப்பிட்றியா? வா, இங்கே பாரு, சிக்கன் சாப்பிட்றியாம்மா? அந்த வா வந்தா அந்த பிளேட்டில் வைக்கேன். பாருங்கள், காலையிலே மேடம் சிக்கன் சாப்பிட்றாங்க பாருங்கள். நூடுல்ஸ், சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிட்றாங்க. பிளேட்டில் தாங்க இப்போல்லாம் வைக்கிறோம். எல்லாருமே பிளேட்லேயே வைங்கன்னு சொன்னாங்க, அதனால் பிளேட்டில் தான் வைக்கிறோம். கீழே வைக்கிறது இல்லை இப்போ அவளுக்கு. எல்லாம் எதாக இருந்தாலும் பிளேட்லேயே வச்சு கொடுத்துருவோம். அவளுக்குன்னு ஒரு தனி பிளேட் வச்சாச்சு. சாப்பிடு சாப்பிடு பூஜா. பசி இன்னைக்கு சரியான பசி. சிக்கன்னா சாப்பிடுவாங்க மேடம். நல்லா 65 போட்டு வச்சுருக்கலாம். நூடுல்ஸுங்க, சிக்கன் நூடுல்ஸ். சாப்பிடு சாப்பிடு, அப்படியே விழுங்குறா. அப்படியே விழுங்குது, அப்படியே சாப்பிட மாட்டேங்குது. ஹே சாப்பிடு அமைதியா. பாருங்க மேடத்துக்கு காலையிலே நூடுல்ஸ், சிக்கன் நூடுல்ஸ். இருக்கிற சிக்கனெல்லாம் சப்பக்கு சப்பக்குன்னு சாப்பிட்டாங்க மேடம். பாருங்க முடிச்சாச்சு. இப்போ கேட்பா பாருங்க, ஃபுல்லாக மேடம் முடிச்சிட்டாங்க. என்ன வேணும் பூஜா? இப்போ கேட்பா, என்ன வேணுமா? ஆ வேணுமா? வயிறு ஃபுல்லாகிட்டா? வயிறு ஃபுல்லாகிட்டு போல் மேடம் கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான். பசியாக இருந்தால் மட்டும்தான் நிற்பாங்க. வயிறு ஃபுல்லாச்சுன்னா அவ்வளோதான், டைம் ஓவர், கிளம்பியாச்சு. ஆ ஓகே.